ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு சுத்தமாக முடியல. நமக்கே இப்படி இருக்குன்னா குழந்தைங்க அவங்களும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது சில்லுன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாட்டர்மெலன் வாங்கிட்டு வந்தாங்க. எங்க அப்படியே கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சரின்னு கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஈரோட்டில் எந்த அளவுக்கு வெயில்னு உங்களுக்கே தெரியும். நூற்றி பதினோரு டிகிரி அப்படியே கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. குழந்தைங்க வந்து லீவ் விட்டு வெளியில் போய் விளையாடுறதுக்கும் முடியல. வீட்டுக்குள்ளேயே இருந்து அவங்களுக்கு பிடிச்ச வேலைங்கள்லாம் செஞ்சு அப்படியே வந்து டைம் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. சரி, அவங்களுக்கு நம்ம பிடிச்ச மாதிரி ஐஸ் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி பாதி பழத்தை மட்டும் கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். ப பாதி பழத்தை வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்க நாங்கள்லாம் நல்லா லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். மீதி பழத்தை பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணிவிட்டு அந்த சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு ஒரு டம்ளரில் வந்து ஊற்றிட்டு ஐஸ் ஸ்டிக் வச்சு நல்ல ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தேன் பாருங்கள். சூப்பரான வாட்டர்மெலன் ஐஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கு. நான் வந்து ஆல்ரெடி மாம்பழ ஐஸ் எப்படி பண்ணுறது, குல்ஃபி எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் போய் பார்க்கலன்னா போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு வெளியில் கடையில் வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் இருக்க பழங்களை வச்சு நம்ம பண்ணலாம். கிரேப்ஸு, வாட்டர்மெலனு, மாம்பழம் இப்படிலாம் செஞ்சு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.